வணக்கம் மக்களே, நான் உங்கள் MANAVAI L M S MANAPATTAN. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான்குளம் அருகே உள்ள பேய்க்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புனித தோமையார் திருவிழா மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஆயர் அவர்கள் இந்த திருவிழாவுக்கு மாலை ஆராதனை சிறப்பித்திருக்காங்க. ஸோ நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மாதாவுடைய தேர் வருது. அது மட்டும் இல்லாமல் புனித தோமையாருடைய சப்ர பவனியும் எடுக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணப்பாடு பஜனை குழுவினர், அதாவது மணப்பாடு புனித யாகப்பர் பஜனை குழுவினர் வந்து இங்கேயுமே அந்த பஜனை பாமாலை பாடல்கள் எல்லாமே பாடுறாங்க. நான் எல்லாமே தொடர்ச்சியாக காட்டுறேன். ஸோ இந்த ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே MANAVAI L M S MANAPATTAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அப்படியே கோயிலுக்கு உள்ள வெளியே இங்கே நடக்கக்கூடிய தேர்ப்பவனி எல்லாமே நான் தெளிவாக காட்டுறேன் பாருங்கள். உங்கள் ஊர் திருவிழா பற்றி சொல்லுங்கள், எப்படி இருக்கும் சொல்லுங்க.
ஐயா, நான் வந்து இந்து தான்.
ஆ, இந்து தான்.
ஆனால் தொம்மையார் எல்லாத்துக்கும் பொது ஆண்டவர்.
தோமையார் புது ஆண்டவர் வந்துருவீங்க.
நான் அதனால் போயிட்டு வருவேன். அதில் உள்ள விவரம்
ஏதாவது புதுமைகள் நடந்திருக்கா தோமையார்கிட்ட?
நடக்கும் நினைத்தால் நடக்கும், நடக்கும்.
கண்டிப்பாக நடக்கும்னா நீங்கள் இந்தா இருந்து ஆ ஆமாம் ஆமாம்.
அவரை நம்பி போகிறேன் ஐயா. கடவுள் ஒன்று, மக்கள் பிரித்து வச்சிருக்கோம், அப்படிதானே
நீங்கள் இந்தா இருந்தும் ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்துக்கு வாரீங்க, இங்கே வந்து புதுமைகள் நடந்திருக்கு.
நடந்திருக்கு உண்மை.
கண்டிப்பாக உண்மையா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். சரி மக்களே, அப்படியே தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு புறம் பார்த்தீங்கன்னா அசனம் நடந்துட்டுருக்கு. இந்த லெஃப்ட் சைடு காட்டு, இங்கே பாருங்கள் அசனம் நடக்குது. இதில் வந்து எல்லா மக்களுமே வந்து சாப்பிட்றாங்க. ஸோ அப்படியே நம்ம ஆலயத்துக்குள்ளே போவோம். சென்டர் பாருங்க, முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஒரு ஆலயத்தை பாருங்க. ஸோ இது வந்து புதுப்பிச்சிருக்காங்க. முந்தி உள்ள ஆலயத்தை வந்து புதுப்பிச்சு மிக பிரம்மாண்டமாக அழகான ஒரு ஆலயத்தை வடிவமைச்சிருக்காங்க பாருங்க.
ஸோ இதான் புனித தோமையார் ஆலயம். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மாதாவுடைய தேர் இருக்குது. பக்கத்தில் தோமையார் இருக்காங்க, அவங்களையும் காட்டுறோம் பாருங்க. நம்ம யாகப்பர் பஜனை குழுவினரை பாருங்க. ஏய் எல்லாரும் வந்துடுவீங்கப்பா, எல்லாரும் வந்துடுவீங்க. ஸோ அப்படியே சர்ச்சுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதான் வந்து புனித தோமையார் ஆலயம். இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா பீடத்தில் தோமையார் மிக பிரம்மாண்டமாக அழகாக இருக்காங்க. ஸோ இந்த ஆலயம் கட்டி கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள் மக்களே, இதான் இந்த ஒரு கொடிமரம் பார்த்துலுங்க. ஸோ நம்மளை மாதிரி கீழே வர கொடிகளை ஏற்றுறது கிடையாது, மேலே மட்டும் ஒரு அஞ்சு கொடிகளை ஏற்றிருக்காங்க. ஸோ நடுவே ஒரு வால்கொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புனித தோமையாரின் கொடி எல்லாமே ஏற்றிருக்காங்க.
சிலுவை சிலுவை.
ஹலோ.
Wire wire.
சினிமா பார்த்துட்டு
இந்த வரி சூப்பரா இருக்கு. இப்போ வர போற வரி தமிழ்நாடை பத்தி மணப்பாடை பத்தி.